உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்புக்கோர் வித்து. உரனென்னும் தோட்டிங்கிறது அங்குசம். யானையை அடக்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் அங்குசம். யானைக்கு எவ்வளவுதான் தீனி போட்டாலும் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஓரைந்துங்கிறது ஐம்பொறிகள். ஐம்பொறிகளையும் அங் யானைங்கிறார். அந்த ஐம்பொறிகளுக்கும் எவ்வளவுதான் கொடுத்தாலும் கேட்டுட்டு இருக்கணும். இந்த ஐம்பொறிகளையும் காப்பான்னு அடக்கணும். எப்படி அடக்கணும்னா உரனென்னும் தோட்டியான் புத்தி பலங்கிற அங்குசத்தால் அந்த ஐம்புலன்களையும் அடக்கக்கூடியவன். வரனென்னும் வைப்புக்கோர் வித்து. வரங்கிறது மேலான இடம், அபூர்வமான நிலம். அபூர்வமான நிலங்கிறது வீடு பேருங்கிற இறைவனுடைய திருவடியோடு பொருந்தக்கூடிய நிலத்துல முளைக்கக்கூடிய ஒரு வித்தாக இருப்பான். அடக்க பொறிகளை அடக்கக்கூடியவன் யாருன்னா துறவியார். துறவி சாதாரண மனிதனை போல பிறந்து இறந்து பிறக்கக்கூடிய மனிதன் கிடையாது. இறைவனோடு ஒன்றும் போது அவருக்கு பிறப்பு கிடையாது, முக்தி அடைவான். அப்படிப்பட்ட நிலத்துல முளைக்கக்கூடிய ஒரு வித்தாக பிறப்பான். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்புக்கோர் வித்து. பொருள்: உரன் புத்தி பலம், தோட்டி அங்குசம், ஓரைந்தும் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து பொறிகள், காப்பான் அடக்கி தடுத்து ஆளுபவன், வரன் மேலானது, வைப்பு நிலம், வித்து விதை. விளக்கம்: யானையை அடக்க பயன்படும் ஆயுதம் அங்குசம். அதுபோல மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய பொறிகளை தன் புத்தி பலத்தால் அடக்குபவர்கள் வீட்டு உலகத்தில் முளைக்கும் ஒரு வித்தாக இருப்பார்.